இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். இப்போ தங்கத்தை நகைகளாக வாங்கி வைப்பது நல்லதா, இல்லை கோல்டு காயினாக வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது நல்லதா, இப்போ நான் விற்கும்போது எது நஷ்டம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றது தான் நம்ம இந்த டாப்பிக்கை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நிறையா பேருக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ வந்து நான் வந்து இது ரெண்டு கேட்டகரியில் வந்து நான் இதை பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்ககிட்ட போதுமான அளவுக்கு தங்க நகைகள் இல்லை அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து கோல்டு காயினாக வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு காயினாக அக்கமுலேட் பண்ணி தங்க நகைகளாக செஞ்சு உங்களுக்குன்னு ஒரு சேஃப்டிக்கு ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். அது இருக்கையிலே ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நமக்கு அவசர காலம் தேவைப்படும் போது அது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட போதுமான அளவுக்கு தங்க நகை இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பாக கோல்டு காயின் தான் போகணும். வேறு எதுவும் ஆப்ஷன் வந்து யூஸ் இல்லை. ஏன்னா நம்ம கோல்டு வந்து பேங்க்கில் வச்சோம் அப்படின்னா உடனே வந்து நமக்கு பணம் கொடுப்பாங்க. அது நம்ம அர்ஜென்ட் தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே இப்போ வந்து போதுமான அளவுக்கு என்கிட்ட தங்க நகைகள் இருக்குங்க, இருந்தாலும் எனக்கு கோல்டு காயின் வாங்குறது தான் எனக்கு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக இப்போ நான் போதுமான அளவுக்கு நீங்கள் தங்க நகைகள் வச்சுருக்கீங்க, இப்போ நீங்கள் கோல்டு காயினை வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது லாபமா நஷ்டமா அப்படின்றது தான் அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இது ஜிஆர்டியோட வெப்சைட்டில் இருக்க ஒரு 4 கிராம் கோல்டு காயின் வாங்கினேன் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மேக்கிங் சார்ஜ் மட்டுமே 952 ரூபா, ஜிஎஸ்டி 1457 ரூபா போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2500 ரூபா கிட்ட நான் வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்குது எக்ஸ்ட்ராவாக கோல்டு காயின் நான் வாங்கும்போது. ஓகேவா? இதுவே வந்து இந்த 50,000 ரூபா அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் கொடுக்குற RBI கொடுக்குற அந்த சர்வான் பிளாண்டில் வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா 50,000 ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5% இன்ட்ரெஸ்ட்டு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1250 ரூபா. ஸோ 8 வருஷம் வரலும் வெயிட் பண்ணுறேன், ஹோல்ட் பண்ணுறேன் அப்படின்னா 10,000 ரூபா இன்ட்ரெஸ்ட்டில் மட்டும் கிடச்சிரும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் 50,000 ரூபா இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நான் வந்து இது எடுக்கவே போகிறதில்ல முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த ஸ்பாட்டே நீங்கள் நினச்சிக்கலாம், 59 என்னோட 50,000 ரூபான்றது 59,000 ரூபாவா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 8 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ கோல்டு உங்கள் ப்ரைஸ் எந்த அளவுக்கு மாறி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் 2025ல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அது 2033ல் மெச்சூரிட்டி ஆகுது. அப்போ கோல்டு ரேட் வந்து 65,000 ரூபா வருது. அந்த 50,000 ரூபான்றது 65,000 ரூபா மாறிடுச்சு. இன்ட்ரெஸ்ட் வந்து அதுக்கு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா கொடுப்பாங்க.
டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 74,000 ரூபா கிடைக்கும். அதில் அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து டேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 10,000 ரூபா இன்ட்ரெஸ்ட் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,000 ரூபா தான். அதாவது 8 வருஷத்தில் நீங்கள் வெறும் 1,000 ரூபா தான் டேக்ஸே கட்டியிருப்பீங்க உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய செலவு. இப்போ இதுவே நீங்கள் வந்து ஒரு கோல்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, 50,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய வெறும் 65,000 மட்டும்தான் உங்களுக்கு கிடச்சிருக்கும். ப்ளஸ் இதில் வந்து 2,500 ரூபா கழிச்சிருங்க. அது போக, அதாவது அந்த செலவு போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 63,000 ரூபா அந்த ரேஞ்சு தான் வந்திருக்கும். அதே நீங்கள் இந்த மாதிரி போதுமான அளவுக்கு உங்ககிட்ட நகைகள் இருக்குது, அதை நான் கோல்டு காயினை திரும்ப திரும்ப வாங்கி அது மாதிரி வாங்காமல் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டு கிடைக்கிது. ஏன் நான் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் கோல்டு நீங்கள் காயினாக வாங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, 2,500 ரூபாய்க்கு வந்து நம்ம செலவு பண்ணுறோம். அதுக்கு கோல்டு வரலை, அது செலவு தான் நமக்கு, அது தேவையில்லாத செலவு தான். அதுக்கும் வந்து ஒரு கோல்டாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அதுவே ஒரு அந்த எக்ஸ்ட்ரா செலவுக்கும் நம்ம வந்து ஒரு கோல்டாக வாங்கியிருந்தோம் அப்படின்னா தான் அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, சரிங்களா? இதுதான் இங்கே இந்த வீடியோவோட பாயிண்ட்டு. ஸோ இப்போ இதில் RBIல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மூலிமா நம்ம வந்து 100% நம்ம கேரண்டி ரிட்டர்ன் ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக வந்து உங்களுக்கு மணியும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேட்டில் இருக்கீங்க, ஒரு நகை வந்து அக்குமுலேட் பண்ணுற ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நகையை தான் வாங்கணும். ஏன்னா அது வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு. போதுமான அளவுக்கு என்கிட்ட நகை இருக்குப்பா, இனிமேல் தேவையில்ல அப்படின்றவங்க இந்த ஸ்கீம் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து 100% கேரண்டியும் கூட. இது RBIயால் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.